வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். ட்வின் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், கருடனின் ஆணவத்தையும் சத்யபாமாவின் அகந்தையையும் சுதர்சன சக்கரம் எனப்படுகின்ற சக்கரத்தாழ்வாரின் கர்வத்தையும் ஒருவரை வைத்து கிருஷ்ண பரமாத்மா அடக்கி இருக்கிறார். அவர் யார்? மேலும் அவருக்கும் இந்த கதைக்கும் என்ன சம்பந்தம்? மேலும் உண்மையிலே கருடனுக்கும் ஆஞ்சநேயருக்கும் போர் வந்ததா? கருடன் ஆஞ்சநேயரை வீழ்த்தி விட்டாரா என்பதனை இப்பதிவில் விரிவாக காண்போம் நண்பர்களே. இந்த பதிவை எங்கும் தவிர்க்காமல் முழுமையாக காணவும். அவ்வாறு செய்தால் கிருஷ்ண பரமாத்மாவின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதற்கு முன் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யவும். அவ்வாறு செய்தால் மட்டுமே நான் வெளியிடும் அனைத்து பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்கு உடனடியாக வந்து சேரும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். மேலும் உங்கள் கமெண்ட்டுகளை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்தவும். ஒரு நாள் கிருஷ்ணன் தன் மாளிகையில், அதாவது துவாரகையில் இருக்கும் மாளிகையில் அமைதியாக அமர்ந்திருந்தார். அப்பொழுது அவருக்கு சேவை புரிவதற்காகவே பல்வேறு பணிப்பெண்களும் அவர் நாட்டு மன்னர்களும், அதாவது சிற்றரசர்களும் மக்கள்களும் அனைவரும் வந்தார்கள். அவர்கள் இவர்களை மெய்சிலிருக்க வைப்பதற்காகவே பல்வேறு செயல்களை செய்தார்கள். மேலும் பக்தியை வெளிப்படுத்தினார்கள். மேலும் அன்பையும் வெளிப்படுத்தினார்கள். கிருஷ்ணனுக்கு அனைவரின் பக்தி அமைதியை தந்தது. ஆனால் மனதில் ஒரு சிறு சஞ்சலமும் மேலும் மனதில் ஒரு சிறு குழப்பமும் இருந்தது. இவர் இவ்வாறு செய்கிறார்களே, ஆனால் இதை தாண்டியும் நான் ராமனாக திரேதாயுகத்தில் வாழ்ந்த பொழுது பலர் எனக்காக உயிரையும் தந்திருக்கிறார்கள். மேலும் ஆஞ்சநேயரின் பக்தியை யாராலும் வெற்றி பெறவே முடியாது. ஆஞ்சநேயரின் பக்தியும் சக்தியும் அகிலத்திற்கு யாராலும் வெற்றி தரவே முடியாது. அகிலத்தில் எவருமே அதை வெல்லவும் முடியாது என்று உணர்ந்திருந்தார் கிருஷ்ண பரமாத்மா. அதை அனைவருக்கும் நான் உணர்த்த வேண்டும், ஒரு செயலை செய்ய வேண்டும். மேலும் அனைவரும் ஆணவத்துடன் இருக்கிறார்கள் துவாரகையில், அதை நாம் தகர்த்து விட வேண்டும் என்று எண்ணியிருந்தார் கிருஷ்ண பரமாத்மா. அப்பொழுது கருடன் கிருஷ்ண பரமாத்மாவிடம் சென்று, ஐயனே, நான் உங்களுக்காக எதையும் செய்வேன், உங்களுக்காக நான் என் உயிரையும் கூட தருவேன். நீங்கள் கூறுங்கள் நான் என்ன செய்ய வேண்டும் என்று, நான் அதை நிறைவேற்றுகிறேன் என்று உரைத்தார். மேலும் என்னை விட வலிமையானவரும் சக்திசாலியும் பலசாலியும் வேகமாக செயல்படும் வீரனும் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது என்று உரைத்தார் அனுமான் போல இருக்கும் ஒரு விசுவாசியான கருடன். ஆனால் கருடன் பேச்சில் ஆணவம் இருக்கிறதை உணர்ந்த கிருஷ்ணன் ஒன்று கூறினார். இங்கே பார் கருடனே, நீ என் மீது அன்பு கொண்டிருக்கிறாய், அதை நான் நிச்சயமாக ஒப்புக்கொள்கிறேன். அப்படி என்றால் எனக்காக நீ ஒன்று செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும் பிரபு, கூறுங்கள் என்று கூறினார். நீ முதலில் இமயமலைக்கு செல். செல்லும் பொழுது அங்கு வழியில் பல்வேறு தடங்கல்கள் வரும். செல்லும் பொழுது அங்கு ஆஞ்சநேயர் இருப்பார். ஆஞ்சநேயர் தியானத்தில் இருப்பார். அவர் தியானத்தை கலைத்து விடாது. தியானத்தை கலைக்காமலே அவரை தியானத்திலிருந்து விழிப்படைய செய். அது மட்டும் இல்லாமல் சிரஞ்சீவியாகவும் அவர் வயதான தோற்றத்திலும் காட்சி அளிப்பார். அவரை இங்கு துவாரகைக்கு அழைத்து வா என்று உரைத்தார் கிருஷ்ண பரமாத்மா. கிருஷ்ணனின் ஆணைக்கு இணங்கி கருடன், இவ்வளவுதானா பிரபு, நான் விரைவாக அந்த காரியத்தை முடித்துவிட்டு வருகிறேன் என்று கூறிக்கொண்டே ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று உரைத்தபடியே அவர் வானில் பறந்து சென்றார். கருட பகவான் இமயமலைக்கு வந்து அடைந்தார். மேலும் கருட பகவான் இமயமலையில் ஆஞ்சநேயரை தேடினார், கண்டுபிடித்து விட்டார். இங்கே பாருங்கள் ஆஞ்சநேயர் அவர்களே, உங்களை சந்திக்க கிருஷ்ண பரமாத்மா காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் விரைவாக என்னுடன் புறப்பட்டு வந்தால் துவாரகையை நாம் அடையலாம். துவாரகையை சென்று கிருஷ்ணனை நாம் வணங்கலாம். கிருஷ்ணன் உங்களை காண துடிக்கின்றார் என்று உரைத்தான். அப்பொழுது ஆஞ்சநேயர் சிரித்துக்கொண்டே, நான் வர இயலாது பக்ஷிராஜனே, நீ இங்கிருந்து சென்று விடு. இது என் பிரபுவின் கட்டளையாகும். மேலும் நான் என் பிரபுவின் ஆணைக்காக இங்கு நான் தவம் செய்து கொண்டிருக்கிறேன். அவர் மட்டும் என்னை அழைத்தால் மட்டுமே நான் வருவேன் என்று உரைத்தான். கோபம் கொள்ளாதீர்கள் பக்ஷிராஜனே, சென்று விடுங்கள் தயவு செய்து என்று அமைதியாகவும் உரைத்தார். அப்பொழுது கருடன் கோபம் கொண்டு, இங்கே பாருங்கள் ஆஞ்சநேயரே, கிருஷ்ணனின் ஆணையை நான் நிறைவேற்ற வேண்டும். அதாவது என் பகவானின் ஆணைக்கு கட்டுப்பட்டு தான் நான் வந்திருக்கிறேன். நீங்கள் வர மறுத்தால் உங்களை நான் குண்டுகட்டாக தூக்கி செல்வேன். அவ்வாறு அதையும் செய்து நீங்கள் வராமல் இருந்தால் உங்களை வீழ்த்திவிட்டு என் பலத்தை நிரூபிக்க வேண்டியிருக்கும் என்று உரைத்தார். அப்படி என்றால் வா, மோதி பார்க்கலாம் என்று உரைத்தார். அப்பொழுது ஆஞ்சநேயருக்கும் கருடனுக்கும் போர் வந்தது. ஆனால் சாமர்த்தியமாக பிரபுவின் சேவகனை நாம் அவமானம் செய்யக்கூடாது என்று உணர்ந்த ஆஞ்சநேயர் என்ன செய்தார் என்றால், இங்கே பாருங்கள் பக்ஷிராஜனே, என் ஒருவனை வீழ்த்துவதால் நீங்கள் வீரம் கொண்டவர் என்று அனைவரும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஆகையால் உங்களுக்கும் எனக்கும் ஒரு போட்டி. நீங்கள் நான் அமர்ந்திருக்கும் இந்த பர்வதத்தை அப்படியே அலைக்காக தூக்கி செல்லுங்கள், அதாவது என்னை அசைத்து காட்டுங்கள் ஒரு அங்குலமாவது என்று உரைத்தார் ஆஞ்சநேயர். அப்பொழுது கருடனின் முகத்தில் கோபம் வெளிப்பட்டது. அவர் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று உரைத்தபடியே அதை அசைக்க முயன்றார். ஆனால் அவரால் அணு அளவும் கூட அசைக்க முடியவில்லை. அப்பொழுது விரைவாக அவர் துவாரகைக்கு சென்று கிருஷ்ணனிடம் நடந்ததை கூறினார். நீ இவ்வாறு அவரை இன்னும் அழைத்து வரவில்லையா கருடனே என்று உரைத்தார். ஆம் பிரபு, அவர் வர மறுக்கின்றார். அவரை எப்படி வரவழைப்பது, நீங்களே கூறுங்கள் என்று உரைத்தான். நீ சென்று கூறு, துவாரகையில் ராமர் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றார். உன் பிரபுவான ராமர் உன்னை சந்திக்க விரும்புகிறார் என்று உரை, அவர் நிச்சயமாக வருவார் என்று உரைத்தார். அப்பொழுது கருடன் மறுபடியும் இமயமலைக்கு சென்று ஆஞ்சநேயரிடம் உரைத்தார். அப்பொழுது என் பிரபு ஸ்ரீராமர் என்னை அழைக்கின்றாரா, மேலும் அவர் என்னை சந்திக்க விரும்புகின்றாரா, இப்பொழுதே வருகிறேன் என்று உரைத்தபடியே கண்ணீர் மல்க ஆனந்த கண்ணீருடன் மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷத்துடனும் பரவசத்துடனும் ஜெய் ஸ்ரீராம் என்று உரைத்தபடியே வானில் பறந்தார். அவர் பறக்கும் பொழுது அந்த மலையை பிளந்தது. மேலும் அனைத்து மரங்களும் பிடுக்கி சென்றது. ஆனால் கருடன் அவர் வேகத்தை ஈடு கொடுக்க முடியவில்லை. இருவரும் சரிக்கு சமமாக வானில் பறந்தார்கள். ஆனால் கருடனின் வேகத்தை மிஞ்சி அவர் துவாரகைக்கு விரைந்து வந்துவிட்டார். இந்த பகுதியில் கருடன் சற்று பின்னடைவாக இருந்தார். அவர் பலத்தையும் இழந்து விட்டார், மேலும் வேகத்தையும் இழந்து விட்டார் ஆஞ்சநேயர் முன். ஏனென்றால் ஆஞ்சநேயரின் வேகத்தையும் பலத்தையும் சக்தியையும் பக்தியையும் யாராலும் வெற்றி கொள்ள முடியாது என்பதற்கு இது ஒரு சான்றாகும். அது மட்டும் இல்லாமல் சுதர்சன சக்கரம் கிருஷ்ணனிடம் ஒன்று கூறியது. இங்கே பாருங்கள் பிரபு அவர்களே, உங்களுக்காக நான் இந்த துவாரகையை சுற்றி சுற்றி காவல் காத்து கொண்டிருக்கின்றேன். என்னை மீறி ஒரு துரு அசைம்பும் சிறு தூசி கூட இந்த துவாரகையை நுழையாது. நான் உங்களுக்கு வாக்களிக்கிறேன் என்று உரைத்தார். அப்பொழுது வாயிலில் ஆஞ்சநேயர் வந்தார். யார் நீங்கள், ஏன் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று உரைத்தார். ராமர் தான் என்னை அழைத்தார். ராமர் என்று யாருமே இங்கே கிடையாது, நீங்கள் சென்று விடுங்கள், இல்லை என்றால் உங்களை நான் வதம் செய்து விடுவேன் என்று உரைத்தார். சிரித்துக்கொண்டே அனுமார் அதை சந்தித்து கொண்டே இருந்தார். அப்பொழுது கோபம் கொண்ட அந்த சக்கரம், அதாவது சுதர்சன சக்கரம், ஆயிரம் கைகள் கூடிய சக்கரத்தாழ்வாராக மாறி ஆஞ்சநேயரை தாக்க சென்றது. அவர் மனித உடவிலும் இல்லாமல் தேவர் வடிவிலும் இல்லாமல் அந்த சுதர்சன சக்கரம் சக்கரமாகவே மாறி சுழன்று கொண்டே ஆஞ்சநேயரை தாக்க சென்றது. அப்பொழுது ஜெய் ஸ்ரீராம் என்று மறுபடியும் முழங்கி தன் உருவத்தை பெரிதாக்கி கொண்டு அந்த சக்கரத்தை விழுங்கிவிட்டார். அப்பொழுது சுதர்சன சக்கரமும் தோற்று போய்விட்டது ஆஞ்சநேயர் முன்னிலையில். பிறகு சத்யபாமா கிருஷ்ணனிடம் சென்று, யாருக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்கள் பிரபு, யார் வரப்போகிறார் என்று உரைத்தார். சற்று நேரத்தில் உனக்கே தெரியும் சத்யபாமா, நீ அமைதியாக இரு என்று உரைத்தார். அப்பொழுது உங்களுடன் நான் தான் பொருத்தமாக இருப்பேன். அந்த திரேதாயுகத்தில் ராமருக்கு சீதையாக ஒருத்தி இருந்தாள், அவளை விட உங்களுக்கு தான் நான் பொருத்தமாக இருப்பேன். இப்பொழுதே நான் விரைவாக சென்று அலங்கரித்துவிட்டு வருகிறேன் என்று உரைத்தார். நீ வேணால் முயற்சித்து பார் சத்யபாமா என்று உரைத்தார். சத்யபாமாவும் அலங்கரித்து கொண்டு பொலிவுடன் கிருஷ்ணன் முன் வந்து நின்றார். அப்பொழுது இருவரும் ஜோடியாக ஆஞ்சநேயருக்கு காட்சியளிக்க நின்றிருந்தார்கள். அப்பொழுது ஆஞ்சநேயர், வணங்குகிறேன் பிரபு அவர்களே என்று வணங்கினார். எங்கே இளையவரை காணாம், லட்சுமணர் எங்கே என்று ஆவலுடன் பார்த்தான். அப்பொழுது பலராமர் வந்தான். அவரையும் வணங்கிவிட்டு வணக்கம் இளையவர் என்று உரைத்தான். இப்பொழுது இவர் இளையவர் கிடையாது, எனக்கு மூத்தவர், என் அண்ணன் ஆவார். அப்படி என்றால் வணக்கம் மூத்தவரே என்று மறுபடியும் உரைத்தான். உங்களையும் லக்ஷ்மணனையும் நான் சந்தித்து விட்டேன் பிரபு, என் வாழ்க்கை நிறைவு பெற்று விட்டது. சொல்லுங்கள், நான் என்ன செய்ய வேண்டும் என்று உரைத்தான். உங்களுக்காக நான் எதையும் செய்வேன் பிரபு என்று உரைத்தான் மீண்டும். அப்பொழுது என் அன்னையான சீதாதேவி எங்கே என்று மீண்டும் உரைத்தான். இங்கே பார் ஆஞ்சநேயரே, என் அருகில் இருப்பவர் தான் சீதா என்று உரைத்தான். நீங்கள் பொய் உரைக்காதீர்கள் பிரபு, எனக்கு சிரிப்பு வருகிறது. என் அன்னையை எனக்கு தெரியாதா? மேலும் அவரின் சேவகன் நான் யுகம் யுகமாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். என் அன்னையின் முகத்தில் ஒரு தனியாக பொலிவு இருக்கும். உங்களுடன் சேர்த்து பார்த்தால் நான் கண்டுபிடித்து விடுவேன் அதை நிச்சயமாக. இவர் என் அன்னை கிடையாது, உங்களின் தோழியோ அல்லது உங்களின் நலன் விரும்பியோ ஆவார்கள் என்று நான் நினைக்கிறேன் என்று உரைத்தான். அப்பொழுது அந்த இடத்தில் சத்யபாமாவின் மனதில் சஞ்சலம் ஏற்பட்டு விட்டது. அவளின் மனம் ஆனது உடைந்து விட்டது. இவன் யார், என்னை இவ்வாறு அவமானம் செய்து விட்டானே. பிறகு கிருஷ்ண பரமாத்மா சிரித்து கொண்டே, அந்த அறையில் இருக்கிறார்கள் உன் அன்னை, சென்று பார் ஆஞ்சநேயரே என்று உரைத்தான். அப்பொழுது ருக்மணி ஒரு அறையில் இருந்தார். அப்பொழுது அங்கு சென்று ஆஞ்சநேயர் வணக்கம் அன்னையே என்று நமஸ்காரம் செய்து விட்டான். வா ஆஞ்சநேயரே, உனக்காக தான் காத்து கொண்டிருக்கின்றேன். நீ இங்கு வந்து விட்டாய், என் அழைப்பை ஏற்று, மேலும் கிருஷ்ணனின் அழைப்பை ஏற்று இங்கு தங்கி சில நாட்கள் நீ இருந்துவிட்டு எங்கள் துவாரகையை சுற்றி பார்த்துவிட்டு உணவு உண்ட பிறகுதான் செல்ல வேண்டும். அப்பொழுது நீ நன்றாக இருப்பாய். நீண்ட காலமாக உன்னை நாங்கள் பிரிந்து கொண்டே தான் இருக்கிறோம். அதை விடுங்கள் அண்ணே, உங்களை சந்தித்ததே மிக்க மகிழ்ச்சி. மேலும் என் பிரபுவான ராமரையும் நான் சந்தித்து விட்டேன் என்று உரைத்தார். எனவே அனைவரையும் சந்தித்து விட்ட மகிழ்ச்சியில் மீண்டும் அவர் இமயமலைக்கு தியானம் செய்ய சென்று விட்டார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், ஆஞ்சநேயரை மிஞ்ச யாருமே இந்த உலகத்தில் கிடையாது. மேலும் கருடன் தான் தான் மிகவும் பலசாலி, மிகவும் வலிமையானவர், மிகவும் சக்திசாலி, அது மட்டும் இல்லாமல் வேகமாக செயல்படுவர் என்று எண்ணியிருந்தார். அந்த ஆணவத்தை அணக்கவே ஹனுமார் அவரை விட வேகமாக பறந்து சென்றுவிட்டு கிருஷ்ணரை கண்டார். அது மட்டும் இல்லாமல் சுதர்சன சக்கரம் தான் இந்த துவாரகையை காப்பாற்றிக் கொண்டு இருக்கின்றாக ஒரு நினப்பு. ஆனால் அவரின் ஆணவத்தையும் ஆஞ்சநேயர் அழித்து விட்டார். அது மட்டுமல்லாமல் ருக்மணியை விட பொலிவாகவும் இருப்பவர்கள் சத்யபாமா. சத்யபாமாவுக்கு இயற்கையாகவே அகங்காரம் என்பது இருந்து இருக்கிறது. அதை உடைக்கவே ஆஞ்சநேயர் இவ்வாறு செய்திருக்கிறார் கிருஷ்ணனை வைத்து, கிருஷ்ணனும் ஆஞ்சநேயரை வைத்து. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. மண், பெண், பொன், அழகு, ஆபரணம், சக்தி, புத்தி, வலிமை, வீரியம் எதுவும் நிரந்தரம் கிடையாது. நிரந்தரமானது ஒன்றே ஒன்று, அதுவே இறைவன். இறைவன் மீது நாம் செலுத்தும் அன்பும் பக்தியுமே நம்மளை உரைத்தும் உயர்த்தும். அது மட்டும் இல்லாமல் நம்மளை அதிக எட்டாத உயரத்திற்கு கொண்டு செல்லும். அதை நிரூபிக்கவே கிருஷ்ண பரமாத்மா ஆஞ்சநேயரை வைத்து ஒரு நாடகம் நடத்தியிருக்கிறார் நண்பர்களே. அதே போல கிருஷ்ணனை நம்புங்கள், நீங்களும் உங்களை கைவிட மாட்டார். மேலும் ராமர் தான் அனைத்தையும் இயக்குகின்றார். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. நன்றி, வணக்கம். வேற ஒரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே.